Maharashtra வில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதில் தொடர்ந்து இழுபறி நிலை நீடித்து வருகிறது. தேவேந்திர பட்னாவிஸுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் எம்எல்ஏக்கள் மராத்தா பிரிவைச் சேர்ந்தவரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், Maharashtra வில் என்ன நடக்கிறது, அரசியல் நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்.
அது Maharashtra மாநிலத்தில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாலும் தற்போது முதலமைச்சரை முடிவு செய்வதில் அங்கு தொடர்ந்து இழுபறி நிலை நீடிக்கிறது. ஏற்கனவே கடந்த மூன்று நாட்களாக தொடர் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அதன் இறுதியாக தேவேந்திர பட்னாவிஸை முதலமைச்சராக ஆக்குவதற்காக அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் வந்து உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த ஏக்நாத் ஷிண்டேவும் தேசியவாத காங்கிரசினுடைய அஜித் பவாரும் அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது புதிய பிரச்சனை ஒன்று உருவெடுத்திருக்கிறது. Maharashtra வில் தற்போது வெற்றி பெற்றுள்ள அனைத்து கட்சிகளினுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூறு எம்எல்ஏக்கள் வரை மராத்தா பிரிவினரை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த முறை மராத்தா பிரிவை சேர்ந்த ஒருவருக்கு முதல ஒருவரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று பாஜகவிலேயே சிலர் தொடர் கோரிக்கைகளை வைத்திருப்பதாக தெரிகிறது. இதன் மூலம் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. தற்போது தேவேந்திர பட்னாவிஸ் டிசம்பர் ஒன்று அல்லது இரண்டாம் தேதி முதலமைச்சராக பதவியேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் தான் தற்போது மராத்தா பிரிவினர் தங்களுக்கு உரிய அவகாசம் வழங்க வேண்டும், மராத்தா பிரிவை சேர்ந்தவர் ஒருவர் அங்கு முதலமைச்சராக ஆக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துள்ளார்கள். ஏற்கனவே மராத்தா இடஒதுக்கீடு பிரச்சனை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து Maharashtra வில் பெரும் பிரச்சனையாக இருந்த வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த கோரிக்கை தற்போது முக்கிய பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விக்னேஷ்.
Maharashtra வில் முதலமைச்சரை தேர்வு செய்வதில் பாஜக கூட்டணியில் ஒரு பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விரிவாக விளக்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.